போற்றுதலுக்குரிய புண்ணிய சீலர்கள் கூடியிருக்கக்கூடிய பெருமைக்குரிய ஆவியூர் கிராமத்தவர்கள் அனைவருக்கும் இது ஒரு புண்ணிய கஷேத்திரம். வராத நடிகர்கள் இல்லை, நானும் இந்த கலைக்கு புதியவன் அல்ல. கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக என் இனிய நண்பர் ஸ்டாலின் பள்ளி காலத்திலிருந்து நான் ஆடிக்கிட்டு தான் இருக்கேன். அன்பு மாணவன் உதயநிதி நாரதராக அரங்கேற்றம் செய்துள்ளார். அவர் வந்தாரு, சைக்கிள் ஜாக்சன் பப்புன் தான் அனுப்பிச்சுட்டார் போல இருக்கு என்கிட்ட, அவர்கிட்ட போய் பாடம் வாங்குன்னு. முதல்ல பப்புன் செய்யணும்னு சொன்னாரு, பப்புனுக்கு பாடத்தை எழுதி கொடுத்தேன். அப்புறம் அவங்க அம்மா வெள்ளையம்மா சொல்லிடுச்சு, இல்லப்பா வேணாம்ப்பா நாரதனே செஞ்சுப்பான்னுச்சு. அப்புறம் நாரதர் பாடம் எழுதி கொடுத்து எங்க ஐயா எழுவனி தங்கவேலையா வாத்தியார், என் குருநாதர் வச்சு பழனியப்பன் தமிழ்ச்செல்வி விஜயராமனுக்குலாம் அவர் தான் வாத்தியார், அவருடைய மாணவன் தான் நானு. எனக்கு எங்க ஐயா எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் என் பிள்ளைக்கு நான் எழுதி கொடுத்துருக்கேன். நல்லா நடிக்கிறான். ஆகியோர் கலையை அவுத்து விடுறேன். எல்லாரும் ஆரவாரப்படுத்தி அவனுக்கு நீங்க ஒரு உறுதுணையா இருக்கணும் உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறேன். என் மாணவன் சிரஞ்சீவியா தீர்காயுசா இருக்கணும். எல்லா வல்ல அந்த கருப்பனையும் அந்த வெள்ளை மானையும் நான் வேண்டிக்கிறேன். அவன் பெரிய கலைகளா வளர்ந்து வர இந்த ஆவியூர் கிராமத்தார்கள் அவனுக்கு உறுதுணையா இருக்கணும்னு உங்களை எல்லோருடைய பாதத்தையும் தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் ஆதரவு கொடுங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.